இது ஒரு சாதாரண திருவிழா இல்லை, இது வெறும் இனிப்பு சாப்பிட்ற நாளும் இல்லை. இது நம்ம வாழ்க்கையை, நம்ம கலாச்சாரத்தை, நம்ம அறிவியலை ஒன்றாக இணைக்கிற ஒரு பெரிய திருவிழா. அதுதான் பொங்கல். வாங்க, பொங்கல் நம்ம கல்ச்சர் நம்ம சயின்ஸ் என்ற இந்த பயணத்தை தொடங்கலாம். பொங்கல் என்றாலே முதல்ல நினைவுக்கு வர்ற வார்த்தை நன்றி. சூரியனுக்கு நன்றி, மண்ணுக்கு நன்றி, நீருக்கு நன்றி, விவசாயிக்கு நன்றி. இன்றைக்கு நாம் எல்லாரும் மொபைல், லேப்டாப், ஆஃபீஸ் லைஃப்னு பிஸியாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நாளாவது நம்ம உணவுக்கு பின்னால் இருக்கிற இயற்கையை நினைக்க சொல்லுது பொங்கல். அறிவியல் சொல்கிறது, நன்றி சொல்லும் மனநிலை இருந்தால் மன அழுத்தம் குறையும், மன நிம்மதி அதிகரிக்கும். அதனால தான் பொங்கல் ஹாப்பி மைண்ட் ஃபெஸ்டிவல்.
போகி நாள்ல நாம் பழைய பொருட்களை எரிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே எரிக்க வேண்டியது பழைய பொருட்கள் மட்டுமில்ல, பழைய கோபம், பழைய வெறுப்பு, பழைய சோம்பேறித்தனம் இதெல்லாம் தான். இன்றைய சைக்காலஜி சொல்கிறது, டீக்ளட்டர் பண்ணினா மைண்ட் ஃப்ரெஷ் ஆகும். அதனால தான் போகி ஃப்ரெஷ் ஸ்டார்ட்.
தை மாதம் பிறந்ததும் சூரியன் திசை மாறுகிறது. இதற்கு பெயர் உத்தராயணம். இதோட அறிவியல் என்ன தெரியுமா? இந்த காலத்துல இருந்து நாள் நீளம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது வெயில் சரியான அளவுக்கு கிடைக்கும், பயிர்கள் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதனால தான் இது அறுவடை காலம். பொங்கல் பானையில் பால் பொங்கி வருவது, இது வெறும் சடங்கு இல்லை, அது ஒரு மெசேஜ். வாழ்க்கையில வளம் பொங்கட்டும் என்ற பாசிட்டிவ் தாட். அறிவியலும் சொல்கிறது, பாசிட்டிவ் மைண்ட் செட் இருந்தால் லைஃப்ல க்ரோத் வரும் அப்படின்னு. மாட்டுப் பொங்கல் இது மாடுகளுக்கு மட்டும் கொண்டாடுற நாள் இல்லை, இது சஸ்டைனபிள் அக்ரிகல்ச்சருக்கு மரியாதை செலுத்துகிற நாள். மாடுகள் இல்லாமல் பழைய கால விவசாயம் நடக்கவே முடியாது. இயற்கை உரம், மண் வளம், சுற்றுச்சூழல் சமநிலை இதற்கெல்லாம் மாடுகள் தான் காரணம். இன்றைக்கு பேசுகிற eco friendly farming, organic agriculture இதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தது. சர்க்கரை பொங்கல் இது வெறும் இனிப்பு உணவு அல்ல, இது ஒரு பெர்ஃபெக்ட் நியூட்ரிஷன் பேக்கேஜ். அதனால தான் குளிர்காலம் முடியும் நேரத்தில் இந்த உணவை சாப்பிட சொன்னாங்க நம்ம பாட்டி தாத்தா. டாக்டர் டிகிரி படிக்கலை, ஆனால் லைஃபோட சயின்ஸை அவங்க வாழ்ந்தே கற்றுக்கிட்டாங்க. காணும் பொங்கல் குடும்பம், உறவுகள், சிரிப்பு, பகிர்வு. இன்றைய சயின்ஸ் சொல்கிறது, ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்ஸ் இருந்தால் மென்டல் ஹெல்த் ஸ்ட்ராங் ஆகும். அதனால தான் இந்த நாள் பீப்புள் தெரப்பி டே.
நாம் பொங்கலை மட்டும் கொண்டாடவில்லை, பொங்கல் தான் நம்ம வாழ்க்கையை கொண்டாடுது. இயற்கையோடு சேர்ந்து வாழு, நன்றி மறக்காதே, உறவுகளை விட்டுடாதே. இதுதான் பொங்கல் சொல்லும் லைஃப் லெசன். பொங்கல் என்பது ஒரு மதம் இல்லை, ஒரு சாதி இல்லை. இது கலாச்சாரம் பிளஸ் அறிவியல் பிளஸ் வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதுதான் பொங்கல், நம்ம கல்ச்சர், நம்ம சயின்ஸ்.